Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் திருமணங்களில் காசி யாத்திரை சடங்கு செய்வதன் ஐதீகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மாப்பிள்ளை கோபித்து கொண்டு காசி யாத்திரை செல்வதாக நம்மில் பலரும் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறோம். காசி யாத்திரை என்னும் சடங்கின் தாத்பரியம் அதி அற்புதமானது. அக்காலத்தில் ஒரு ஆண்மகன் தனது குருகுலத்தில் பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டு வெளியில் வந்தவுடன் திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். திருமணம் செய்து கொள்வதற்கும் பெண்ணின் தகப்பனாரிடம் பொற்காசுகளை தந்து பெண்ணை மணமுடிப்பதற்கும் அந்த ஆண்மகனுக்கு பணம் தேவை. அவனோ இப்பொழுதுதான் பள்ளி படிப்பினை முடித்துவிட்டு வந்திருக்கிறான். எனவே காசிக்கு சென்று போஜராஜனிடம் தான் கற்ற வித்தையினை காண்பித்து பொன்னும் பொருளும் பெற்று வருவதற்காக காசிக்கு சென்றான். அந்த நேரத்தில் பெண்ணின் தகப்பனார் அல்லது மைத்துனர் வழிமறித்து தங்களுக்கு பொன் பொருள் எதுவும் வேண்டாம் என்றும் தனது மகளை அல்லது சகோதரியை கன்னிகாதானம் செய்து தருவதாகவும் வாக்களித்து உபச்சாரங்கள் செய்து மாப்பிள்ளையை அழைத்து வருவார்கள். இதில் மற்றொரு கருத்தும் நிலவுகிறது. அக்காலத்தில் பள்ளி படிப்பினை முடித்த மாணவன் உயர்கல்வி கற்பதற்கு காசி மாநகரத்திற்கு செல்வான். ஏனெனில் காசி நகரத்தில்தான் கற்றறிந்த பண்டிதர்கள் பலரும் வசித்து வந்தார்கள். அப்படி இந்த மாணவன் மேற்படிப்பிற்காக காசிக்கு சென்றால் திரும்பி வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகும் என்பதால் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தம்பதியராக காசிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவும் இந்த காசி யாத்திரை சம்பிரதாயமானது நிகழ்த்தப்படுகிறது. இதனை இடையில் தோன்றிய சம்பிரதாயம் என்று ஒதுக்க இயலாது. காசி யாத்திரை சடங்கிற்கான ஆதாரம் ஸ்மிருதிகளில் காணப்படுகிறது. இதை போல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.